கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இறைமகன் இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். ஆண்டவர் உங்களுக்கு நல்லவராயிருக்கிறார். வாழ்க்கை பாடத்தை இந்த வாரத்திலே கற்றுக்கொண்டிருக்கிறோம். பல காரியங்களை கர்த்தர் கற்றுத்தருகிறார். அப்பியாசிக்கிறீர்களா? காதுகளில் கேட்பது மட்டுமல்ல, காதுகளிலிருந்து இருதயத்திற்குள் இந்த வார்த்தை கடந்து சென்று வாழ்க்கையில் நீங்கள் அதை செயலாக்க வேண்டும். உலகத்தில் மக்கள் பலவிதமான தன்மையுடையவர்களாய் இருக்கிறார்கள். சிலரை பார்த்தால் எப்பொழுதும் சுறுசுறுப்பாயிருப்பார்கள். சிலர் நடப்பதை பார்த்தாலே சோம்பேறிகள் மாதிரி நடப்பார்கள். இது அவருடைய பழக்கம், அவருடைய வழக்கம், அல்லது அவர்கள் கற்றுக்கொண்ட விதம், இல்லை என்றால் அவர்கள் சரீர அமைப்பு. எது எப்படியா இருந்தாலும் இன்றைக்கு ஒரு காரியத்தை கற்றுக்கொள்ளப் போகிறோம். பிரசங்கியின் புத்தகம் 10ஆம் அதிகாரம் 18வது வசனம். மிகுந்த சோம்பலினால் மேல் மச்சு பழுதாகும், கைகளின் நெகிழ்வினாலே வீடு ஒழுக்காகும். ஆண்டவர் தன் ஜனங்கள் சுறுசுறுப்பாய் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். சோம்பேறியே, எறும்பினிடத்தில் போய் அதன் வழிகளை கற்றுக்கொள் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். வாழ்க்கையிலே சுறுசுறுப்பாய் இருக்கிற மக்களை பாருங்கள். ஒன்று, அவர்கள் ஆரோக்கியமாயிருப்பார்கள். ரெண்டாவது, மகிழ்ச்சியாயிருப்பார்கள். மூன்றாவது, சாதிக்கிறவர்களாய் இருப்பார்கள். இன்றைக்கு அநேகர் வாழ்க்கையில் சாதிக்கிறது இல்லை. எனக்கு அன்பான வாலிப பிள்ளைகளை, விசேஷமா இன்றைக்கு நான் உங்களுக்கு பேச விரும்புகிறேன். உன் வாழ்வின் தோல்விக்கு ஒரு காரணம் உன் சோம்பேறித்தனம். இந்த சோம்பேறித்தனம் என்ன செய்கிறது? ஒன்று, நெடுநேரம் தூங்க வைக்கிறது. ரெண்டாவது, எதையுமே திட்டமிட விடாமல் உன்னை தடுக்கிறது. மூன்றாவது, நீ எதையுமே சாதிக்க முடியாதபடி உன் வாழ்வில் ஆசீர்வாதத்தை குறைக்கிறது. எத்தனை மணிக்கு எழும்புகிறீர்கள்? இந்த நாட்களிலெல்லாம் பிள்ளைகள் எழும்புகிற நேரத்தை பார்த்தால் ஆச்சரியமா இருக்கிறது. 5 மணிக்கு எழும்புகிற பிள்ளைகள் அரிது. அந்த நாட்களில் என் அம்மா ஒரு ஆசிரியையாக இருந்தபடினால் காலையில் 4:30 மணிக்கு எழும்பி அவர்கள் கிச்சனிலே போய் சமைக்க வேண்டும். 5 பிள்ளைகளுக்கு ஆகாரம் செய்ய வேண்டும். அப்பா அம்மா 2 பேருமே வேலை செய்கிறவர்கள். ஆகவே எல்லாருக்கும் காலையில் ஆகாரத்தை செய்துவிட்டு அவர்களும் ஆகாரத்தை எடுத்துவிட்டு பள்ளிக்கு செல்வார்கள். அவர்கள் அப்படி 4:30 மணிக்கு எழும்பும் பொழுது என்னையும் எழுப்பி விடுவார்கள். அப்பொழுதெல்லாம் ஒரு பிளாக் காஃபி அதுதான் போட்டு கொடுப்பார்கள். அந்த காஃபியை குடித்து விட்டு 4:30 மணியிலிருந்து படிக்க ஆரம்பிப்பேன். படிப்பு என்றால் அவ்வளவு ஆசை. 7:30 மணி, சில வேளைகள் 8 மணி வரைக்கும் கூட நான் உட்கார்ந்து படிப்பேன். அதை அடுத்து என் அம்மாவுக்கு செய்ய வேண்டிய சில உதவிகளை எல்லாம் செய்துவிட்டு வேக வேகமாய் பள்ளிக்கு கடந்து செல்வேன். என் தாய் எனக்கு கற்றுக் கொடுத்த அதிகாலையில் எழும்ப வேண்டும் என்ற பழக்கம்தான் ரட்சிப்புக்கு முன்னாக என் படிப்பில் எனக்கு வெற்றியை கொடுத்தது. ரட்சிக்கப்பட்ட பிறகு என் ஆவிக்குரிய வாழ்க்கையில் எனக்கு வெற்றியை கொடுத்தது. என் தாய் சொல்லுவார்கள், சுறுசுறுப்பாய் நடக்க வேண்டும் என்று, வேகமாய் நடக்க வேண்டும் என்று. என் தாயை நான் பார்க்கும் பொழுதெல்லாம் சுறுசுறுப்பாய் நடக்கிறதை நான் பார்த்திருக்கிறேன். 83 வயதிலே மாடியிலே ஏறி இறங்குவார்கள். அப்படிப்பட்ட ஒரு சுறுசுறுப்பை தான் எங்களுக்கும் கற்றுக் கொடுத்தார்கள். எனக்கு அன்பான பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில் சோம்பேறித்தனம் வேண்டாம். படுக்கையிலேயே படுத்துக்கொண்டு மொபைலையே பார்த்து கொண்டு படுக்கையில் படுத்துக்கொண்டு தேவையற்றவைகளை சிந்திக்கிறது, ஒரு இடத்திலிருந்து ஒரு பொருளை எடுக்க இன்னொரு இடத்திற்கு போகும் பொழுது மெதுவாக செல்வது, இதையெல்லாம் இன்றைக்கு விட்டு விடுங்கள். மிகுந்த சோம்பலினால் மேல் மச்சு பழுதாகும். நீங்கள் சோம்பலாக இருக்க இருக்க 1 மணி நேரம் செய்ய வேண்டிய வேலையை 3 மணி நேரம் செய்வீர்கள். சுறுசுறுப்பாய் செய்தால் 2 மணி நேரத்தை நீங்கள் சேவ் பண்ணுவீர்கள். அந்த 2 மணி நேரத்தில் நீ ஏதாவது நன்மைக்கு ஏதுவாய் செய்யலாமே. வாழ்க்கையில் முன்னேறினவர்கள் எல்லாருமே சுறுசுறுப்பாய் இருந்தவர்கள். நம்முடைய மறைந்த பாரத பிரதமர் இந்திரா காந்தி அம்மையார் அவர்களுடைய சரித்திரத்தை நான் வாசித்தேன். ஒரு நாளைக்கு 4 மணி நேரம் தான் தூங்குவார்களாம். மீதி நேரத்தில் எல்லாம் சுறுசுறுப்பாய் அரசியலிலும் நாட்டுக்கடுத்த காரியத்திலும் செயல்படுவார்களாம். ஆகவேதான் பாரதத்திலே ஒரு தலை சிறந்த தலைவியாக அவர்கள் திகழ்ந்தார்கள். நீ சோம்பேறித்தனத்தை இன்றைக்கு விட்டுவிட்டாய் என்றால் வெற்றி வாழ்க்கைக்கு நேராய் நீ படியெடுத்து வைக்கிறாய் என்ற அர்த்தம். கர்த்தரிடத்தில் பலனை கேள், அவர் உனக்கு தருவார். சரீர பலவீனம், குடும்ப சூழ்நிலைமை, மனதின் கவலைகள் இவைகள் எல்லாம் உன்னை தள்ளினாலும் ஆண்டவர் உனக்கு பலன் தருவார். சுறுசுறுப்பாய் நீ மாறும் பொழுது வாழ்க்கை ஆசீர்வாதமாயிருக்கும், வெற்றியாயிருக்கும். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். பரலோகத்தின் தேவனே, நல்ல பிதாவே, நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிற வாழ்க்கை பாடங்களுக்காக ஸ்தோத்திரம். மிகுந்த சோம்பலினால் மேல்மச்சு பழுதாகும் என்று சொன்னீர் அப்பா. உங்க பிள்ளைங்க எத்தனையோ பேருடைய வாழ்க்கையில் இந்த சோம்பேறித்தனத்தினால் படிப்பிலே தோற்றார்கள், வேலையிலே தோற்றார்கள், வாழ்க்கையிலே தோற்று போனார்கள். எவ்வளவோ வீழ்ச்சிக்கு இந்த சோம்பல் தனம் காரணமாக இருந்தது. இன்றைக்கு உங்க பிள்ளைங்களை விட்டு அதை விலக்கி போட வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். நல்ல ஒரு சுறுசுறுப்பின் ஆவியை கொடுங்கப்பா, செயல்படுகிற ஆவியை கொடுங்கப்பா, சாதிக்கிற மனப்பாங்கை கொடுக்கும்படியா நான் ஜெபிக்கிறேன். என் அன்பு வாலிப பிள்ளைகள் ஒவ்வொருவரும் அதிகாலையில் எழும்புகிற பழக்கத்தை வளர்த்து கொள்ள அவர்களுக்கு கிருபை தாங்க ஆண்டவரே. உங்க பிள்ளைங்களை ஆசீர்வதிங்க ஆண்டவர். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, சோம்பர்த்தனத்தை அகற்றுங்கள், சுறுசுறுப்பாய் வாழ தீர்மானியுங்கள், வெற்றி கொடி ஏற்றுவீர்கள், வெற்றியாய் வாழ்வீர்கள். இந்த நாள் ஒரு ஜெயத்தின் நாள். God bless you.